வணக்கம் சொந்தங்களே. வாழ்க்கை வரலாறுல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று நான் சொன்னேன், எங்கள் அப்பா வர்ற வரைக்கும் தான் பார்ப்பேன். எங்கள் அப்பா வர்ற மாதிரி தெரியல அப்படின்னா ஒரு வாரத்தில் நானே புறப்பட்டு எப்படியோ ஒன்று வந்து ஊர் வந்து சேர்ந்துருவேன். பொதுவாக இந்த இடத்த விட்டு அந்த பிளேஸை விட்டு நான் காலி பண்ணணும், காலியாக்கணும். அது ஒரே முடிவில் தான் இருந்தேன். இப்படி இருந்துகிட்டு இருந்தேன்னா, அது இல்லாமல் இந்த மாதிரி சமயத்தில் இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நான் எந்த தெருவுக்கு, அந்த நாலு தெருவில் எந்த தெருவுக்கு போனாலும் எனக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை ஏறி போச்சு. இது எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. வெளியில் அவ்வளோவா யாரும் சொல்லலை, உள்ளுக்குள்ளார பாவம் எல்லார் வீட்லேயும் பேசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த பையனை போட்டு சித்திரவதை பண்ணி அந்த களிமூர்த்தி கொடுமைப்படுத்துகிறாங்க. ஆனால் இதெல்லாம் எதுக்காக அப்படிங்கிறத அந்த கடைசி நாளில் ஒரு ரெண்டு மூணு நாள் எங்கள் நான் ஊருக்கு புறப்படுறதுக்கு ரெண்டு மூணு நாள் இருக்கும்போது தான் இது எனக்கு பரசல் பரசலாக இது எப்படின்னா, அந்த சொத்தில் நாங்கள் பாகத்துக்கு வந்துடக்கூடாது. நாங்கள் பர்மாவில் இருந்தோம், இவங்கெல்லாம் வரவே மாட்டாங்க, இதை நாம் தான் சாப்பிட போகிறோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்த எங்கள் அண்ணனும் எங்கள் பெரியம்மாவும் இந்த இதை பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் திடீர்னு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. எங்கடா இவங்களும் வந்து பாகத்தில் உட்காந்துக்கிட்டாங்களேன்னு. இப்போ நான் அங்கே இருந்த காலத்துலேயே பன்னெண்டு வயலில் மூணு வயலை விற்றுட்டு அப்படி அந்த ஆள் விற்று விற்று என்ன பண்ணுறாருன்னு தெரில எங்களுக்கு. ஒன்றும் எனக்கெல்லாம் ஒன்றும் அதை பற்றி எதுவுமே தெரியாது. அந்த வயசில் என்னால் புரிஞ்சிக்கவும் முடியல. இப்படியே இருந்துட்டு ஒரு நாள் வந்து இந்த அடி வாங்கி ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆகுது. அந்த கோயில் வீடுன்னு சொன்னேன், அங்கே தான் மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த கோயில் வீடு, இந்த மாட்டு தொழுவம் தான் நான் அதிகமாக புழங்குற இடம். மாட்டு தொழு விட்டு மாட்டுக்கிட்ட வந்து அது எப்படி சாப்பிடுது என்னன்னு நின்றுக்கிட்டு ரொம்ப நேரம் பேசவும் படிப்பேன். அந்த செவத்தங்கிற அந்த மாடு சொன்னது என் மேலே ரொம்ப பாசம். அதை நீ விட்டுட்டு நானாக அதுக்கிட்ட பேசிக்கிட்டு உளறிட்டு இருப்பேன். அது ஏதோ புரிஞ்சுக்கிற மாதிரி. அந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துருந்தா கூட்டம், என்னவோ வெளியில் சத்தம் கேட்குது தெருவில். நான் பின்பக்கம் இருக்கிறேன், தெருவுக்கும் பின்பக்கம் இருக்கிறேன். என்னடா அப்படின்ட்டு மெதுவாக சந்தில் இருந்து அப்படியே நடந்து சந்தில் வந்து எங்கள் அப்பா வந்துட்டாங்க. அந்த சமயத்திலங்க என்னுடைய மனநிலையில் ஏற்பட்ட என் முகத்தில் என் உடல் அமைப்பே உள்ளுக்குள்ளார ஏதோ ஒரு மின்சாரம் பாஞ்ச மாதிரி எனக்கு ஒரு பூரிப்புங்க. எப்படி நம்மளை காப்பாற்றுறதுக்கு நம்ம அப்பா வந்துட்டார அப்படின்ட்டு அங்கேருந்து வந்தார். வந்ததுமே அப்படியே கிட்டத்தில் வந்து அவரும் கட்டி பிடிச்சிட்டாரு, நானும் அப்படியே கட்டி பிடிச்சிட்டேன். எங்கள் அப்பா ரொம்ப ஹைட்டு, அவர் முழங்கால் வரைக்கும் தான் நான் இருப்பேன். கட்டி பிடிச்சிட்டேன். அப்படியே நான் அழுக வந்துச்சு, நான் அடக்கிக்கிட்டேன். ஏன்னா இவங்க எல்லாம் இருந்தாங்க, அவங்க எல்லாம் வந்து எங்கள் பெரியம்மாலாம் வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி தண்ணி கிண்ணிலாம் கொடுத்தாங்க. எங்கள் பெரியப்பா தான் கூட்டிகிட்டு வராரு அங்கேருந்து. ரெண்டு பேரும் எல்லாம் வந்து வந்தாங்க. வந்து வீட்டில் எல்லாம் பாய் போட்டு உக்காந்துக்கிட்டாங்க. எங்கள் அண்ணனும் எங்கள் பெரியம்மாவும் என்னையே இப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் எங்கே ஏதாவது சொல்லிவிடுவேனோ என்னன்னு அவங்களுக்கு ஒரு மாதிரி மூஞ்சே மாறி போச்சு. எங்கள் எங்கள் அண்ணன் வந்து பெரியப்பா பையன் அண்ணன் வந்து எங்கள் அப்பாவை கண்டா கொஞ்சம் பயப்படுவா, அப்படி கொஞ்சம் இது இருக்குது, பயம் இருக்குது.
ஏற்று பேச மாட்டேன், அப்படியே ரொம்ப மரியாதையாக பவ்யமாக நடந்துக்கும். அப்படி இது எங்களை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் வந்தப்ப இருந்தே சும்மா அப்படி இந்த மாதிரி ஆள். அப்போ என்னையே பார்த்துருக்கான், நான் ஏதாவது சொல்லிடுவேனான்ட்டு. நான் வந்து அப்பப்போ இது பண்ணுறேன். ஆனால் எங்கள் அப்பா விட்டு நான் பெரிய வேலை இப்படி கையை பிடிச்சிக்கிட்டேன். எங்கள் அப்பா வந்து ஒரு மூணு நாள் அங்கே தங்கியிருந்தாங்க. இந்த மூணு நாளும் பயங்கர விருந்து. அவங்க வீட்டில் ஒரு நாள் விருந்து, இவங்க வீட்டில் ஒரு நாள் விருந்து, சொந்தக்காரவங்க எல்லாம் வீட்டில். இங்கே எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் உடனே போய் கோழி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோழியெல்லாம் போய் அடித்து அன்றைக்கி கோழி குழம்பு சாப்பாடு எல்லாம் பிரமாதமாக நல்லா இருந்துச்சு. எங்கள் அப்பா கூடயே நான் படுத்துக்கிட்டேன். இந்தாண்ட திண்ணையில் எங்கள் பாட்டி படுத்துருப்பாங்களே, அந்த திண்ணையில் பாட்டி இந்த பக்கம் வந்து படுத்துக்கிட்டாங்க. நானும் எங்கள் அப்பாவும் படுத்துக்கிட்டோம். அப்படி போயிடுச்சு. அடுத்த நாள் விடிஞ்சிச்சு. ஒருத்தங்க வீட்டில் விருந்து. நான் எங்கள் அப்பா கூடயே தான் போகிறது வர்றது எல்லாமே. அப்போல்லாம் என்னை மாடு மேய்க்கலாம் அனுப்பல, என்னை எந்த வேலையும் விவசாய வேலை வைக்கல, என்னை நல்லா வச்சுருக்காங்களாம். உடனே எனக்கு வந்து பின்பக்கமாக டவுசர் கிவுசர்லாம் போட்டு சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. கொடுத்து அந்த சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஏற்கனவே பையில் இருக்கிறதா ரெண்டு செட்டு இருக்குது, அதில் ஒரு செட்டை எடுத்து கொடுத்துட்டாங்க. அதை போட்டுக்கிட்டேன். அப்படியே மேக்கப் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு எந்த வேலையும் எனக்கு வைக்காத மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இங்கே இருக்கிற மாதிரின்னு. கையெல்லாம் வந்து சிரங்கு அப்படி கொத்த கொத்த கொத்தன்னு இருக்குது. இந்த விரலுக்கு சந்திலெல்லாம் இங்கெல்லாம் எல்லாம் சிரங்கு. அதெல்லாம் கூட நான் அதை இப்படியே தான் வச்சுட்டு இருக்கிறேன். அதிகமாக சாப்பிட்றப்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் எங்கள் அப்பாவுக்கு தெரியாத மாதிரி இதெல்லாம் நடந்துக்கிறேன். எங்கள் அப்பா விருந்துக்கு போகிற இடத்துல என்னையும் நானும் கூடவே போயிடுவேன். இந்த கலிமூர்த்தி அண்ணன், அந்த அண்ணன் சொன்னேன், அவர் விடாமல் எங்கள் கூடயே வராருங்க. எங்கே போனாலும் எங்கே நான் போய் ஏதாவது சொல்லிவிடுவேனோ என்னமோன்னு விடவே மாட்டேங்கிறாங்க. இங்கே அப்புறம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு எல்லாம் இருக்கும்போது எங்கள் பெரியம்மா வந்து அங்கே விருந்துக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தோம். உட்காந்து எங்கள் அப்பா பெரியப்பாலாம் பேசிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் அப்பா கூட உட்காந்துருந்தேன். நான் தான் இங்கே வானந்தா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் ஏதோ சும்மா கூப்பிடுவாங்க அப்படின்னு போனேன். பின்பக்கமாக கூப்பிட்டு போய் எங்கள் அண்ணனும் எங்கள் பெரியம்மாவும், இங்கே அன்றைக்கி அப்பா அடித்ததை வந்து அண்ணன் அடித்ததை வந்து நீ அப்பாட்ட சொல்லாத, என்ன உன்னை நாங்கள் ஒரு நல்லதுக்காகத்தான் அண்ணன் அடித்தா அப்படி, நீ நல்லா இருக்கணும், நல்ல பையனாக வரணும், நல்லா ஒழுக்கமாக இருக்கணும்னு தான் உன்னை அடித்தா அப்படி, இதெல்லாம் அப்பாட்ட சொல்லாத நீ, ஏன்னா இனிமேட்டு நீ இங்கே இருக்கிற வரைக்கும் உன்னை வந்து தொடவே மாட்டான் அண்ணன், அவன் என்கிட்ட சொல்லிட்டான் அவரு, நான் இனிமேட்டில் உன்னை நான் அடிக்கவே மாட்டேன் நந்தா அப்படி இப்படின்னு என்னை கொஞ்சம். சரி எல்லாம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் இங்கே இருந்தால் தானே நீங்கள் வந்து அடிக்கிறதுக்கும் அடிக்காமல் இருக்கிறதுக்கும், இப்படியே நான் மனசில் வச்சுக்கிட்டேன். இதில் இடையில ஒரு சின்ன இது, இன்றைக்கி கமெண்ட்டில் வந்து ரெண்டு மூணு உங்கள் அண்ணன் குடும்பம் இருக்குதா, போய் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தொடர்பு இருக்குதான்னு நீங்கள் எல்லாம் கேட்டீங்க. அது வந்து சுருக்கமாக இதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இது கமெண்ட்டில் நான் வந்து இதுக்கு சொன்னேன்னா தான் உங்களுக்கு வந்து இது என்னங்கிறத புரியும். இப்படியே நான் விட்டுட்டு வந்துட்டேன்னா, நான் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவத்தன் மாடு சொன்னல, அது ஒரே வாரத்தில் சாப்பிடாம கொள்ளாம இருந்து சத்தியமாக செத்து போச்சுங்க. அங்கேருந்து அந்த எங்கள் மாமா தம்புசாமின்னு ஒருத்தர் மாமா இருக்கார், அவர் வந்து ஒரு லெட்ரு எங்கள் அப்பாவுக்கு போட்டிருந்தார், இந்த மாதிரி இறந்துருச்சு இந்த மாடு அப்படின்ட்டு. நான் ரொம்ப வருத்தம், என்ன நினச்சி தான் ஏங்கி இறந்து போச்சுங்க, இறந்து போச்சு. இது நீங்கள் நம்ம உண்மையாக இதை நம்மளாலும் சரி நம்மளாலும் சரி, ஆனால் என்ன ரொம்ப மனசில் பாதிப்பாக இருந்துச்சு. ரைட்டு.
அப்போ எனக்கு கல்யாணம்லாம் ஆகி எங்கள் அப்பாலாம் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் எனக்கு பிறந்துருச்சு, ரெண்டு பிள்ளைங்க. ஒரு ட்ரிப்பு அவர் வந்தார் இங்கே எங்களை பார்க்குறதுக்கு சேலத்துக்கு வந்து எல்லா வயலையும் விற்றுட்டாராங்க. ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் விற்றுட்டார். அவருக்கு க வீடு இருந்துச்சு பாருங்கள், அவ்வளோ பெருசு. அதில் கூட முக்கால்வாசி இடத்த விற்றுட்டு ஒரு முந்நூறு சதுரடியில் வீடு கட்டி வச்சிருக்கிறாரு. அவ்வளோதான், வீடு கட்டிக்கிட்டார், தார்ஸ் போட்டு வீடு கட்டிக்கிட்டார். அவருக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தை. இந்த ரெண்டு பசங்களுமே ஓரளவுக்கு படித்து ஒசூரில் ஒருத்தன் வேலை செய்கிறானா, இன்னொருத்தன் பெங்களூரில் வேலை செய்கிறானா சொன்னார். வந்து இங்கே வந்து எங்கிட்டலாம் அவங்க அறுப்பு போடுறதுக்கு வந்திருக்கிறாரு. அப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து, எங்கள் அண்ணன் வேறு அங்கே வச்ச ப பர்மாவில் இவர் தஞ்சாவூரில் இருந்து ஒருத்தனே. அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து ஐநூறுரூவா கொடுத்து, நான் ஐநூறுரூவா போட்டு மற்ற தம்பிங்கிட்டலாம் சொல்லி எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரரூவா அவருக்கு வசூல் பண்ணி அவரை ஒரு மூணு நாள் விருந்து மருந்து எல்லாம் பண்ணிவிட்டு அவர் காசு வாங்குறதுலையே குறிக்கோளாக இருக்கிறாரு. ஆ அங்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு எங்ககிட்ட பஞ்சப்பாட்டாக பாடி ரெண்டாயிரரூவா வாங்கிட்டு போயிட்டார். அதோடு சரி, அதுக்கப்புறம் எந்த தொடர்புமே இல்லை. இப்போ அவர் என்ன நிலைமையில் இருக்கார் அப்படின்னு இப்போ ஒரு ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஆறு மாதத்துக்கு முன்னால் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் எங்களுக்கு சொன்னார், படுத்த படுக்கையாக கிடக்கிறாராம். அங்கெல்லாம் எப்படின்னா படுத்த படுக்கையாக இருந்தாங்கன்னா ப மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் கூட படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அந்த மாதிரி இவர் படுத்த படுக்கையாக ஒரு ஆறு மாதமாக இருக்கிறாராம். அவங்க ஒய்ஃபு தான் பார்த்து பசங்க ரெண்டு பேரும் பார்த்து எல்லாம் கல்யாணம் ஆகி எல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் ஆகி அவங்கவுங்க வேறு வேறு இடத்துல செட் செட் ஆகிட்டாங்களாட்டிருக்கு. இவருக்கு எந்த இதுவும் கவனிப்பு இல்லையாட்டிருக்குது. எல்லாம் அந்த மாதிரி வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குங்க. அப்போ எங்கள் அப்பா வந்துட்டாங்களா, நாங்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் விருந்து. இந்த விருந்துக்கு எங்கள் அப்பா கூடயே போனேன், பிடிச்சேன். கையெல்லாம் காட்டல, எதுவும் பண்ணல. ரொம்ப இதாக அவங்க சோறு கீறு போட்டாங்கன்னா அள்ளி அப்பு லப்புன்னு நாலே வயலை தின்னுட்டு எங்கள் அப்பா கூட இருந்து மூணாவது நாள் புறப்படுறோம். புறப்படுறப்ப ஒரு மாட்டு வண்டி கொண்டாந்து நிறுத்தி அதில் அரிசி ஒரு இருபது கிலோ இருக்கும். குத்தல் அரிசி, கை குத்தல் அரிசி அரிசி அந்த துவரை, உளுந்து, பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்க இங்கே பைத்தம்பருப்பு, அப்புறம் தட்டைக்காய், தட்டைப்பயிறு, இது எல்லா பருப்பு, நரிப்பயிறு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு துணி, ஒரு பெரிய வேட்டியவே கிழிச்சிருவாங்க, பெரிய பெரிய துணியாக. அதில் கொட்டி இப்படி கட்டுவாங்க. இப்படி கட்டி கட்டி மூட்டை மூட்டையாக வச்சு அரிசியை ஒரு சாக்கு பையில் கொட்டி இந்த மூட்டைங்களை எல்லாம் எடுத்து அதில் வச்சு இவ்வளோ பெரிய உயரம் வந்துடும். இப்படி கட்டி அதை வந்து மாட்டு வண்டியில் வச்சு எங்களையும் உட்கார வச்சு நேராக பந்தநல்லூர் கொண்டாந்து அங்கே எங்கள் அண்ணன் கூடவே வர்றாப்படி இறக்கி விட்டு அந்த பஸ்ஸு ஏறுறது, பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கும். பஸ்ஸு வந்துருச்சு. எப்பயோ ஒரு பஸ்ஸு, இத்தனை மணிக்கு ஒரு பஸ்ஸு வரும்னு எங்கள் அண்ணனுக்கு தெரியும். அந்த டைமுக்கு கரெக்டாக எங்களை கூப்பிட்டு போய் அங்கே விட்டுட்டு அந்த பஸ்ஸில் ஏறத்துக்கு முன்னாடியே எங்கள் அப்பா வந்து பீடா கடையில் ஏதோ வாங்க போயிருக்காரு. என்கிட்ட, நந்தா அப்பாட்ட எதுவும் சொல்லாத, நீ இங்கேயே இருக்கலாம், நான் உன்னை இனிமேட்டு அடிக்க மாட்டேன், நீ இப்போ கூட நீ வந்து மனசு மாறினா நீ வா, நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம், வீட்டுக்கு போயிடலான்னு. இல்லை இல்லை நான் போயிட்டு நான் அப்புறமா வேணா கூட வர்றேன் அப்படின்னு நான் சொன்னேன். அங்கே போய் சொல்லாத யார்கிட்டையும். இல்லை நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவன் ரெண்டு மூணு நாளில் பழகிறதுல நானும் வந்து கொஞ்சம் பழகுறதுனால கொஞ்சம் மனசு லைட்டாக இலகி போயிட்டேன். நான் சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு நம்பிக்கையோடு விட்டுட்டான். பஸ்ஸில் ஏறி உட்காந்து பஸ்ஸில் ஏறி உட்காந்த உடனே நான் எதுவும் பேசவே இல்லை, ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பா எல்லாம் உட்காந்துக்கிட்டு, எங்கள் மேலே ரொம்ப பாசம் இல்லையா, எங்கள் அப்பா உட்காந்துட்டு கும்பகோணத்துக்கு வண்டி போகுது. இப்போ கும்பகோணம் போகிறோம், கும்பகோணத்துலேருந்து தான் திருப்பி நாங்கள் சேலத்துக்கு பஸ். எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரீ பா பாஸு. சரின்ட்டு கும்பகோணம் போய் இறங்கிட்டோம். இறங்க வாட்டி சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்டார். சாப்பிட்லாமாப்பா அப்படின்னா, ஆ சாப்பிட்லாம்ப்பா அப்படின்னு போனோம். புரோட்டா என்ன வேணும்னு புரோட்டா வாங்கி கொடுங்க. புரோட்டா அப்போல்லாம் புரோட்டா அப்போ தான் அந்த பக்கம்லாம் புதுசாக வந்திருக்குது, நல்லாயிருக்கும் அந்த குழம்புக்கும் புரோட்டாவுக்கும். எட்டு புரோட்டா சாப்பிட்டேங்க அப்பயே. இப்போல்லாம் வந்து புரோட்டா வந்து தேஞ்சி தேஞ்சி கட்டர் மாதிரி அப்பளம் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ பெருசு அப்போல்லாம் இவ்வளோ பெருசு. அதுலேயே முதல்ல நாலு வாங்கிட்டேன், அப்புறம் ரெண்டு வாங்கிட்டேன். இப்போ என்ன வேணால் வாங்கிக்கப்பா, இன்னும் ரெண்டு வச்சு வாங்கிக்கிறியா? வாங்கிக்கிறேன். எங்கள் அப்பா கேட்டார், கொஞ்சம் வெக்கம். ஆ வாங்கிக்கிறேன்ப்பா. அப்புறம் இன்னும் ரெண்டு எல்லாம் பிச்சு போட்டு நல்லா சாப்பிட்டு வயிறு ஜிம்முன்னு ஆக்கிட்டு ஆகிட்டு அந்த சாப்பிட மாதிரி சுருக்கணும். அதை கவனிச்சிட்டு இருந்தார். பஸ்ஸில் ஏறி உட்காந்த வாட்டி அப்போல்லாம் இந்த அளவுக்கு நெரிச்சிக்கிட்டு கூட்டம் நின்றுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. உட்காரதே ஒரு அஞ்சாறு சீட்டு காலியாக இருக்குது சேலத்துக்கு, அவ்வளோ இது கிடையாது மக்கள். என்னப்பா ஏன்டா கையை இந்த மாதிரியே வச்சிருக்கிற, என்னடா கையை காமி, கையை பார்த்தா எல்லாம் சரங்கு, என்னடா இது இப்படி இருக்குது என்ன அப்படி? ஆமாப்பா இப்படி ரொம்ப சிரங்காதான்ப்பா இருக்குது, நம்ம போனதுலேருந்து அடிக்கடி சிரங்கு, ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருக்கும்பா, திருப்பி இதாகிடும்பா, சீவக்காயை போட்டு இங்கெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சா ரத்தமாக வடியும் அந்த தேய்ச்ச இதில் வலி எடுக்கும். இருந்தாலும் அவங்க பெரியவங்க வந்து இந்த எங்கள் மாமா வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அவங்க தான் எங்களுக்கு குளத்துல தண்ணி ஊற்றி விடுவாங்க. அப்படியே அங்கே குளிப்பாங்க. பொம்பளைங்க அந்த பக்கம் குளிச்சுட்டு இருப்பாங்க, ஆம்பளைங்க நாங்கள் அதெல்லாம் சின்ன பசங்க தானே, நான்லாம் நான் இந்த பக்கம் குளிச்சுட்டு இருப்பேன். அவங்க வந்து இங்கே வாடான்னு கூப்பிட்டு என்னை வந்து பொம்பளைங்க படித்துறையிலே உட்கார வச்சு இதெல்லாம் தேய்ச்சி கீச்சி இங்கெல்லாம் விடுவாங்க. முதுகெல்லாம் நல்லா தேய்ச்சி வைக்கப்புல் இருக்குது பாருங்கள், அந்த வைக்கப்புல தான் அப்படி தண்ணியில் நனைச்சி முதுகு தேய்ச்சி விடுவாங்க. முதுகுலாம் தேய்ச்சி கீச்சி அவங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்லா எங்களை அக்கறையாக கொஞ்சம் பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொன்னேன். சொல்லிவிட்டு என்னடா அது கையெல்லாம் எப்படி இருக்குது உடம்பெல்லாம் அப்படி இருந்தார். அப்போ தான் எனக்கு அழுகு வந்துருச்சு. பஸ்லேயே எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு வரேன். எங்கள் அப்பா வந்து நம்ம இறங்கிக்கலாம், இறங்கிட்டு நான் போய் அவங்கள கேட்குறேன்ப்பா, வேணாம்பா வேணாம்பா திருப்பியும் இது பண்ணுவாங்கப்பான்னு சொல்லி எங்கள் அப்பாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் வீட்டில் வந்து சொக்காயெல்லாம் கழட்டினா முதுகெல்லாம் அப்படியே அந்த தடிப்பு ஆறிடுச்சு. அந்த வடு இருக்கும்ல, அந்த இது அப்படியே இருக்குது. இன்னும் கூட எனக்கு முதுகில் அது ரெண்டு மூணு த இது மறையவே இல்லைங்க, அப்படியே இருக்குது, அந்த மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்து கொதிச்சு போயிட்டாங்க. அவங்க வயலும் வேணாம் சொத்து வேணாம் எல்லாம் இதுக்காச்சு அப்படின்னாங்க. பேர் சொல்லக்கூடாதுன்னு இதுக்காச்சு, இனிமேட்டு அந்த பக்கமே நம்ம போகக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து அங்கேயே இருந்து ஒரு ஒரு வாரம் இருந்தேன். நல்லா சும்மா நம்ம நல்லா எல்லோரும் பிள்ளைங்களாம் நம்ம மேலே ரொம்ப பாசம். வீட்டில் எல்லாம் நல்லா சாப்பாடு கீப்பாடெல்லாம் போட்டாங்க. அப்புறம் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஒன்றாவதுக்கு சேர்றேன். எப்போ? பதினோரு வயசுக்கு தான் ஒன்றாவதுக்கே சேர்றேன். ஒன்றாவது போய் சேர்ந்தோம். இந்த ஒன்றாவது சேர்ந்து ரெண்டாவது போனேன், மூணாவது போனேன். நான் மூணாவது சேர்ந்து படிச்சிட்டு இருக்கிறப்ப இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்களும் அவங்க அக்கா அவங்க அக்கா ஏற்கனவே எங்கள் கூடயே படிச்சுக்கிட்டு வருது. மூணாவது நானும் அது மூணாவது மூணாவது ஒரே கிளாஸில் இருக்கிறோம் படிக்குது. இ இதை வந்து ஒன்றாவதுக்கு சேர்த்துருக்குறாங்க. யாரை? எங்கள் வீட்டுக்காரம்மாவை ஒன்றாவதுக்கு சேர்த்துருக்குறாங்க. சும்மா ரெட்டை ஜடை போட்டுட்டு கருப்பாக இருக்கும், பாவாடை சட்டை.
இப்படி இருந்துச்சா நாங்கள் இப்படியே படிச்சிருவோம். நான் அந்த ஸ்கூல் அஞ்சாவது வரைக்கும் தான், அஞ்சாவது வரைக்கும் அந்த ஸ்கூலில் நான் படித்தேன். படித்து முடிஞ்ச உடனே ஹைஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துனாங்க. ஹைஸ்கூலில் சேர்த்துனதும் ஹைஸ்கூலுக்கு போய் படி போனால் அங்கே போனதும் என்னுடைய ரூட்டே மாறி போச்சு. ஒழுங்காக பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன். கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ணுவேன், என் புத்தக பையை கொண்டு போய் மரத்தில் மாட்டிட்டு, மரத்து மேலே ஏறி மரத்தில் மாட்டிட்டு கோர்ட்டில் எப்படி நான் படத்திலலாம் பார்க்கணும்ல, your honour இங்கே குற்றம் சாட்டப்பட்டு நின்று இருக்கும் இந்த கந்தசாமி என்பவர் அப்படி இப்படின்னு பேசுனாங்க. இப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டு நான் கோர்ட்டுக்கு போவேன். போய் அங்கே பார்த்தா குசு குசுன்னு ஏதாவது பேசிக்குவாங்க. தங்கவேலு தங்கவேல் தங்கவேலுன்னு அந்த ஆள் கூப்பிடுவான். அவன் வருவான், ஏப்பா நீ அப்படி இப்படின்னு என்னமோ நீதிபதி கேட்பார். காதில் கூட விழுவாது நமக்கெல்லாம், நம்ம பார்வையாளர்களுக்கு காதில் கூட விழுவாது. அவங்க அப்படி இப்படிம்பாங்க. ஊன்னு ஏன்னா இது சினிமாவில் பார்த்தா வேறு மாதிரி இருக்குது, your honour அப்படி இப்படின்ட்டு ஆனஸ்ட்டாக அவங்க நடந்து வந்து அவங்க நீதிபதிக்கிட்ட கணம் நீதிபதி அவர்களே அப்படி இப்படின்னு அந்த மாதிரிலாம் இருக்குன்னு பார்த்தா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க, சாதாரணமாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா இதுன்னு ஒவ்வொரு நாளும் போய் போய் அங்கே வேடிக்கை பார்க்குறேன் பார்க்குறேன் ஒன்றுமே இல்லை. என்ன இது சினிமாவிலலாம் பார்க்குறோம், அதுதான் வாழ்க்கைன்னு நான் அப்படி நினச்சிட்டு இருக்கிறேன். இங்கே ஒன்றுமே இல்லாமல் இருக்கணும். இப்படியே கொஞ்ச நாளைக்கு அங்கே போனேன், போர் அடிச்சு போச்சு. அடுத்து வந்து பள்ளிக்கூடத்துக்கு வா, எப்பயாவது பத்து நாளைக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போவேன். வாத்தியார் வந்து ஏன்டா ஏன்டா இத்தனை நாள் வரல? சார் பாட்டி இந்த மாதிரி ஆகிடுச்சு, தாத்தா. இதுதான் அந்த காலத்தில் நமக்கு பழக்கமே. நிறையா பாட்டிங்களை கொண்டிருக்கோம், நிறையா தாத்தாங்களை கொண்டிருக்கோம், சித்தப்பா பெரியப்பா சின்னம்மா சித்தி இவங்கெல்லாம் யாரையும் விட்டு வைக்கிறதில்ல, எல்லாம் லீவுக்காக கொண்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான் அவங்களெல்லாம். இந்த மாதிரி வந்து செத்து போய் பத்து நாளாக பாட்டி செத்து போய் நீ பத்து நாளாக என்ன போய் குளிக்கிட்டு படுத்துக்கிறதியா? ஏடா என்னடா இங்கே கதை விட்ற, கை நீட்டுறான். அப்போல்லாம் வாத்தியாருங்க செம்மையாக அடிப்பாங்க. யாரும் அப்பா அம்மாலாம் வந்து கேட்க மாட்டாங்க. அப்பா அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க வந்து, சார் இவன் வந்தாங்க வீட்டுக்கு வந்தால் பைய தூக்கி போட்டு இவன் தெருவில் போய் விளையாண்டுட்டு தாங்கிறான், படிக்கவே மாட்டேங்கிறான், இவனை நல்லா வச்சு அடிக்க. இதைத்தாக்கா சொல்லுவாங்க ஒவ்வொரு அப்பா அம்மாவும். இப்போ லைட்டாக ஒரு குண்டூசியில் கொஞ்சோண்டு கீறல் விழுந்தா போதும், அதை மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் பசங்க கீறிக்கிட்டு நேராக போய் அப்பா என்னை கீறிவிட்டார் வாத்தியார். அங்கேருந்து யோ நீ யாரியா, என் பையன் அடிக்க நீ யார் அப்படிங்கிறதுனால தான் கத்தியே எடுத்துகிட்டு வந்து கிளாஸில் மிரட்டுறான் வாத்தியாரை. மாணவன் மாணவன் என்ன பண்ணுறான், வாத்தியாரையும் டீச்சரையும் இப்பெல்லாம் கொடுமைங்க. வாத்தியாரையும் டீச்சருக்கு பயந்து இருந்தால் தாங்க அந்த படிப்பு நம்ம மனசுக்குள்ளார ஏறும். கொஞ்சம் கூட பெற்றவங்க ஈவிரக்கமே பார்க்க மாட்டேங்கிறாங்க பையன்லாம். அதனால தான் குட்டிச்சவராக போய் ரவுடித்தனமாக ஸ்கூலில் எத்தனை பசங்க கட்டிங் பார்த்தீங்களா, அவங்க கட்டிங்கில் இந்த மாதிரிலாம் இல்லைங்க. அப்போல்லாம் ரொம்ப ஒழுக்கம். தமிழையான்னு ஒருத்தர் இருப்பாருங்க, அவரெல்லாம் வந்து ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு எந்திரிச்சு நின்று அந்த மரியாதை இருக்கணும். இன்னும் இப்படியே போயிட்டு இருந்துச்சா. அதில் வந்து ஆறாவது போனேன், எப்படியே பாஸ் ஆகிட்டேன். அடுத்து ஏழாவதுல என்ன நடந்துச்சுங்கிறத நாளைக்கு வரலாறுல உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்லா ஆதரவு கொடுங்க, நல்லா எனக்கு வந்து நல்ல கமெண்ட் போடுங்க. இதில் குற்றம் குறை இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப நீங்கள் ஆதரவாக இருந்து கொடுக்கணும். பாய். நாளைக்கு வரலாறுல உங்களை சந்திக்கிறேன்.